வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேட் போட்டு முடிச்சாச்சு. போன வீடியோவில் காமிச்சது பாருங்கள். இப்போ இதில் 12 அடுக்கு வச்சுருக்கேன். அங்கே 12, இங்கேயும் 12 தான் வச்சுருக்கேன். இதில் நம்ம இப்போ ஒரு பார்டர் போட போகிறோம். அதுக்கு தான் சும்மா அப்படியே ப்ளைனாக விடணுனாலும் விடலாம். இந்த அளவுமே அவரவர் இஷ்டம்தான். 10க்கு 10 போடலாம், 8க்கு 8 போடலாம், 20 போடலாம். பெரிய மேட் வேணுன்னா நிறையா போடலாம், சின்ன மேட் போதும் அப்படின்ட்டு இருந்தோன்னா கம்மியாக போடலாம். நான் எனக்கு இப்படி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இனி இதில் தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் ஒரு பார்டரை. அதுக்கு நான் இப்போது ஒரு நைலான் நூல் எடுத்திருக்கேன். டோயினில் நம்ம போட்டோம்னா அது அப்படியே தொங்கிட்டு கிடக்கிற மாதிரி அழகாக இருக்காது, அது டெம்பராக நிற்கும். அதனால் நான் நைலான் நூல் இருந்துச்சு என்கிட்ட, அந்த நைலான் நூல் எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி சின்ன பாசி, அதாவது இந்த தேன் பாசி என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, ஆரி ஒர்க்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த பாசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு உள்ளே போகணுன்னா இது கொஞ்சம் தூரம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது போகணுன்னா சின்ன ஊசி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது காது கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அப்படின்னா தான் நம்ம எப்படி எடுத்து போட்ட உடனே இந்த பாசிக்குள்ளோடி இப்படி இது வெளியே வரும், அல்லது இந்த காதில் வந்து சிக்கிக்கிடும். அதனால் நான் சின்ன ஊசி எடுத்து வச்சுருக்கேன், இதை எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி இந்த ட்ரெயினில் ஒரு 4 அடி எடுத்து வச்சுருக்கேன். ஒத்தையாக கொறுத்தா போதும், அப்போ தான் நம்ம காது உள்ளே இந்த நூல் போகும். ரெட்டையாக போட்டால் போகாது. அதனால் இதில் கொறுக்கிறதுக்காக இந்த ஊசியில் நூல் கொறுக்கிறதையும் இதையும் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொறுத்துட்டு காமிக்கிறேன். இதை எப்படி போட்டுட்டு பாருங்கள், இதை எப்படி திணிச்சிட்டா உள்ளே போயிடும். துவாரம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்படி அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டுட்டு நம்ம இந்த நூலை இப்படி கொடுத்துட்டு வெளியே எடுத்துட்டா நமக்கு இது பாருங்கள் இப்படி வந்துடும். இப்படி கொடுத்துடலாம். கொடுத்து எடுத்துட்டு நம்ம போட ஆரம்பிக்கலாம். எப்படின்னு காமிக்கிறேன். இந்த பாசி இப்போது எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த பாசியும் எடுத்து வச்சுருக்கேன், ரோஸ் கலர் பாசி. இது வந்து 3 mm. இது ரெண்டையும் தான் வச்சு நம்ம இப்போ போட போகிறோம். பாருங்கள், ஊசியில் நூல் கோர்த்து எடுத்தாச்சு. எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் இந்த சைடில் நம்ம முதல்ல இந்த இது உள்ளோடி கொடுத்து எடுத்துக்கிடலாம். சும்மா தான் நம்ம இந்த டோயினை விட போகிறோம். இப்படி கொடுத்து எடுத்துக்கிடுங்க. இப்படி கொடுத்து எடுத்துட்டு நம்ம இதில் ஒரு நூலை அப்படியே விட்டுடலாம். ஒரு நாட் மட்டும் போட்டு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்படி சும்மா தான் கொடுத்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாட் மட்டும் போட்டு எடுத்துடலாம். அப்போ தான் அது வந்து நம்ம இப்படி பாசி கோர்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு உருவி வராமல் இருக்கும். இப்போ நம்ம கடைசியில் இதை நம்ம ஜாதி சுற்றி வரும்போது கட்டி விட்டுக்கிடலாம். பாருங்கள், எப்படி எடுத்தாச்சு. இனி நம்ம இது இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து வெளியே எடுக்கணும் இந்த ஊசியை. பாருங்கள், இப்படி கொடுத்து இதுக்குள்ளோடி வெளியே எடுக்கிறேன்.
வெளியே எடுத்துட்டால் நமக்கு இப்படி தான் கிடைக்கும். இந்த நூலை விட்டுறலாம், இந்த நூல் நமக்கு தேவையில்லை, இது இருக்கட்டும். இதை மட்டும்தான் நம்ம வச்சு பண்ண போகிறோம். இப்போது ஒரு 5 இந்த பாசி போட்டுக்கலாம், தேன் பாசி போட்டுக்கலாம். பாருங்கள், 5 பாசி எடுத்திருக்கேன், 5 தேன் பாசி எடுத்தாச்சு. இனி இதில் ஒரு பாசி போடணும். இதில் ஒரு பாசி போட்டிருக்கேன். அடுத்தால ஒரு தேன் பாசி இப்படி போட்டுட்டு நம்ம இதை பாருங்கள், இது போக மாட்டேங்குது, அதனால் நான் அடுத்த பாசி போடுறேன். அப்படி எடுத்தாச்சு. அப்படி எடுத்து கொண்டு வந்துட்டு பாருங்கள், இந்த பாசியை விட்டுறணும். நம்ம கடைசியில் போட்ட பாசியை விட்டுறணும். இது இருக்கட்டும். இந்த பாசிக்குள்ளோடு மறுபடியும் நம்ம இந்த ஊசியை அந்த பக்கமாட்டு எல்லா பாசிலையுமே கோர்த்து எடுக்கணும். கோர்த்து எடுத்தாச்சு. நம்ம இனி இதை எப்படி இழுத்து எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்துச்சு, அதனால் வந்துட்டு. இனி நம்ம இதை இழுத்து எடுக்கும்போது இந்த பாசியை மட்டும் பிடிச்சிக்கிட்டால் போதும். பிடிச்சிட்டு நம்ம எப்படி இழுத்து எடுத்துடலாம். இப்படி இழுத்துட்டா வந்துடும். பாருங்கள், இதை மட்டும்தான் பிடிக்கணும். இப்போ கரெக்டாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், வந்தாச்சு. இப்படி தான் இருக்கும். இனி நம்ம மறுபடியும் இந்த பாசிக்குள்ளோடு கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம எது வழியே வந்தோமோ அதே பாசிக்குள்ளோடு தான் மறுபடியும் நம்ம கொடுத்து எடுக்கிறோம். எடுத்தாச்சு. எடுத்துட்டு இனி நம்ம பக்கத்தில் அடுத்த பாசியோடி வெளியே கொண்டு வரணும். அதனால் இதில் பக்கத்தில் இந்த பாசியில் கொடுத்துட்டு அடுத்தல இந்த பாசிக்குள்ளோடி கொடுத்து நம்ம வெளியே எடுக்க போகிறோம். இந்த பாசியில் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு. இன்னும் மறுபடியும் நம்ம இதில் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் கொடுக்க போகிறோம். முதல்ல ஒரு 5 பாசி எடுத்துக்கிடணும். கொடுக்கும் போதே கொஞ்சம் தூரம் பெருசாக இருக்க பாசியை பார்த்து இப்படி எடுத்து கோர்த்துக்கிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அல்லது ஊசிக்குள்ளே போகாது. பாருங்கள், கோர்த்து வச்சுருக்கேன் ரெண்டாவது லைனும். இதுவும் அதே மாதிரி தான். இந்த மறுபடியும் சொல்கிறேன், இந்த பாசியை விட்டுறணும். நம்ம கடைசியாட்டு கொறுத்த பாசியை விட்டுட்டு மீதி இருக்க பாசியில் எல்லாத்துலேயுமே நம்ம அந்த ஊசியை மறுபடியும் அந்த பக்கமாட்டு கோர்த்து இப்படி எடுத்துடணும்.
கோர்த்து எடுத்தாச்சு. அதே மாதிரி வரும். மறுபடியும் இந்த பாசியில் கோர்க்கணும், அடுத்தது இந்த பாசியில் கோர்க்கணும், அப்புறம் இந்த பாசியில் இதே மாதிரி வெளியே வரணும். இதே மாதிரி நம்ம சுற்றி கோர்த்துட்டு வருவோம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.